சீடு குவாலிட்டி அப்படின்னா இதுதான் பார்த்துக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரே பட்ஸ் தான், ஒரு கொத்தில் பார்த்திங்கன்னா இத்தனை mushroom வந்திருக்கு. ஸோ இதுதான் சீடோட குவாலிட்டிங்கிறது. ஸோ mushroom பேக்கோட லைஃப் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பேக்கை வெயிலில் போட்டுருங்க. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு sterilisation நான் காமிச்சிருப்பேன். ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று மாலத்தின் ஃபிஃப்டி பர்சன்ட் ஈஸி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபார்மால்டிஹைடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சு பண்ணுறது. பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ப்ளஸ் ஃபார்மால்டிஹைடு வச்சு பண்ணுற sterilisation mushroom ஃபார்ம் லைவில் போயிட்டு இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஸோ mushroom ஃபார்ம் லைவில் போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா மாலத்தீன் வச்சு தான் நம்ம பார்த்தீங்கன்னா sterilisation பண்ணணும். ஸோ கன்ஃபியூசன் பண்ணிக்காதீங்க.
பொட்டாசியம்
பொட்டாசியம் யூஸ் பண்ணி பண்ணுற sterilisation நியூ mushroom farm இல்லை உங்கள் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஓல்டாகி மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த sterilisation பண்ணணும்.
ஸோ
ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இதில் பாருங்கள், நம்ம பேக் எடுத்து போட்டோன்னே எத்தனை மஷ்ரூமோட வேஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சது, அப்புறம் இப்போ கீழே விழுந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம எடுக்காம விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன ஆகுனா அந்த அழுகி போக ஆரம்பிக்கும். ஸோ அழுகும்போது இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இதெல்லாம் பட்ஸு அப்படியே உழுவுறது கீழே. ஸோ இதெல்லாம் எடுக்கலின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதனால் அங்கே லார்வா ஜென்ரேட் ஆகி கொசுங்கிறது கண்டிப்பாக உள்ளே வரும். நீங்கள் கண் ஸோ உங்கள் ஃபார்மில் கொசு பிரச்சனை, லார்வா பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாலத்தீனை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கில் ஆயிரும். So weekly once, weekly twice அந்த மாதிரியெல்லாம் எப்பயுமே ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் உங்கள் ஃபார்மை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொசு பிரச்சனை, லார்வா பிரச்சனை எதுவுமே வராது. ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணி விடவே கூடாது. உங்கள் ஃபார்மில் அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணி விடாமல் அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் எப்பயும் போல் ஓட ஆரம்பிச்சிக்கலாம். ஒன்ஸ் மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு எதுவுமே தண்ணி ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம மாலத்தீன் ஸ்ப்ரே பண்ணோம். இப்போது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை நம்ம உடச்சி எடுத்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பாக்கெட் எடுத்துக்குவாங்க. கடையில் பத்து ரூபா மெடிக்கல்லே கிடைக்கும். பத்து ரூபா பாக்கெட்டு ரெண்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இது பேர். நீங்கள் எல்லா மெடிக்கல்லையுமே இது கிடைக்கும். ஸோ இது ரெண்டை ஃபஸ்ட் எடுத்தோடனே இப்படி கட் பண்ணி இதை போட்டுக்கோங்க. ஒரு பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டு பாக்கெட்டுக்கும் ஐம்பது எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐம்பது எம்எல் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படிங்க வாங்க. ஸோ ஃபுல்லாக போட்டாச்சு. இது பண்ணும்போது கொஞ்சம் குயிக்காக பண்ணிடுங்க. ஏன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட் குயிக்காக ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் போட்டு பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி புகை வர ஆரம்பிக்கும்.